சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா மாதாபுரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரு அழகான ரேட்டு கம்மியில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஷாப்பு, இந்த ஏரியா பேர் வந்து சைக்கிள் ஷாப் வரும். இந்த ஏரியா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஒரு ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சவுத் ஃபேஸிங்கில். வாங்க நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம டச் பண்ணிடலாம். எனி டைம் வந்து மக்கள் நடமாட்டம் உள்ள ஏரியாவில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை விவரம், ஏரியா பற்றி வாங்க நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். கரெக்டாக நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் டு ஒரு இரநூறு மீட்டரில், நூறு டு இரநூறு மீட்டரில் வந்தாச்சு. ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சவுத் ஃபேஸிங்கில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. எகுத்த மாதிரி பார்க் இருக்கனால இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எனி டைம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து வீடு கட்டினாலும் ஓப்பன் பிளேஸாக இருக்கும். பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைஞ்ச பகுதியில் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்களை திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை ஒரு கோடி எட்டு லட்ச ரூபா, சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா. டைரக்ட் ஓனர் சேலில் இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுக்கு பேசி ஸ்லைடிங் நெகர்சபிள், கொஞ்சம் குறைச்சி பண்ணலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.